ஆவியானவர் நமக்குள் இருந்தால் அவரோடு கூட சேர்ந்து செயல்படுவோம்.
If the Holy Spirit is in us, we will work along with Him.
அவருடைய ராஜ்யத்துக்காக செயல்படுவோம்.
We will work for His kingdom.
அவர் என்ன செய்தார் தெரியுமா?
You know, what did He do?
எசேக்கியேல் 37வது அதிகாரத்தில் உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கின் நடுவிலே கொண்டு வந்து நிறுத்துகிறார்.
In Ezekiel 37, He brought him in a valley that is filled with dry bones.
என்னை அவைகளின் அருகே சுற்றி நடக்க பண்ணினார்.
And He caused me to pass by them all around.
இதோ பள்ளத்தாக்கின் வெட்ட வெளியிலே அந்த எலும்புகள் மகா திரளாய் கிடந்தது.
And behold, there were very many in the open valley.
அவைகள் மிகவும் உலர்ந்ததுமாயிருக்கிறது.
And indeed they were very dry.
நல்ல கவனமா கேளுங்க.
Listen carefully.
அவர் என்னை நோக்கி என்று மூன்றாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
Verse 3 says, and he said to me,
அவர் என்னை நோக்கி.
and he said to me,
அந்த எலும்புகள் ஏகப்பட்டது, நிறைய உலர்ந்து கிடக்கிறது.
and there were many bones which are dry there.
ஆனா கர்த்தருடைய பார்வை யார் மேல இருக்கு பாத்தீங்களா?
But the focus of God is upon whom?
கர்த்தருடைய எதிர்பார்ப்பு யார் மேல இருக்கு பாத்தீங்களா?
And where is the expectation of God?
உயிருள்ளவன் மேல, உயிருள்ளவன் மேல.
Upon the one who is alive. Upon the alive.
ஆவி இல்லாதவன் உயிரற்றவன், ஆவி உள்ளவன் உயிருள்ளவன்.
The one who is without spirit is without life. The one who is with spirit is alive.
உலர்ந்த எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்கு நடுவில் நம்மை கொண்டு வந்து நிறுத்தினால் நமக்குள்ளே இருக்கிற எல்லா எதிர்பார்ப்பும் டவுன் ஆகும்.
If we were brought to that valley full of dry bones, then all expectations will go down.
ஆனால் எசேக்கியேலை நிறுத்தி ஆண்டவர் தம்முடைய எதிர்பார்ப்பை அதிகரிக்கிறார்.
But the Lord brought Ezekiel and he made his expectation to grow more.
இப்ப எசேக்கியேலோடு டிஸ்கஸ் பண்றார், இந்த எலும்புகள் உயிரடையுமா?
Now he is discussing with Ezekiel. So do you think that these bones live?
வானத்தை சிங்காசனமாய் பூமியை பாதபீடமாய் உடைகிற தேவன் புழு பூச்சியாய் இருக்கிற நம்மோடு டிஸ்கஸ் பண்றாரா?
God, who has the heaven as his throne and the earth as his footstool, he has a discussion with us.
ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருந்தால் சிங்காசனத்தில் பேசப்படுகிறது உங்களுக்குள்ளே தொனிக்கப்படும்.
If the Holy Spirit is in you, then that is spoken on the throne will be heard in you.
ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருந்தால் சிங்காசனத்தில் பேசப்படுகிறது உங்களுக்குள்ளே தொனிக்கப்படும்.
If the Holy Spirit is within you, then that is spoken in the throne will be heard in you.
யாரை அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவார் என்று சிங்காசனத்திலே பேசுகிற ஆண்டவருடைய சத்தம் ஏசாயா காதிலே கேட்டது.
The voice of God that is spoken in the throne, which says, who shall I send? Who will go on my behalf?
யாருக்கும் கேட்காத பெருமழையின் இரைச்சல் எலியாவின் காதிலே கேட்டது.
The voice of great roars of rain was heard by Elijah.
ஆமென். யாருக்கும் கேட்காத அவருடைய சத்தம் உங்கள் காதுகளில் ஆவியானவர் உங்களுக்குள் இருந்தால் கேட்கப்படும்.
If the Holy Spirit is within you, then the voice which is not heard by others will be heard in you.